Shalini, என்ன படிச்சிருக்கீங்க?
டென்த்து.
ஏன் அவ்வளோ அவசரம்?
அப்படி மனசு மாற வச்சாங்க
மாற வச்சாங்களா? யார் மாற வச்சாங்க?
வீட்டுக்காரர். Love marriage.
எப்படி லவ் பண்ணீங்க?
ஃபேஸ்புக்கில்
ஃபுல்லாக டிஜிட்டல் லவ் தான். எப்படி பழக்கம்?
ஃபேஸ்புக்கில் பழக்கம்.
எப்படி சொல்லுங்க?
ஒன் இயராக அவங்க தான் ஃபோன் பண்ணாங்க.
உங்கள்கிட்ட ஃபோன் இருந்ததா?
ஆ
சரி, எப்படி பழக்கம் ஆச்சு சொல்லுங்க.
அவங்க தான் ஃபோன் பண்ணி பேசினாங்க. அதுக்கப்புறம்
எப்படி உங்க ஃபோன் நம்பர் கிடைச்சது?
ஃபேஸ்புக்கில் ஃபோன் நம்பர் போட்டு தான் ஓப்பன் பண்ணோம் தம்பி.
ம்.
ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மெசேஜ் பண்ணாங்க வாட்ஸ்அப்பில். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணி கேட்டேன். நான் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பிளாக் பண்ணிடுங்க, என் என் நம்பர் வந்து அவங்களுக்கு எப்படி கிடச்சிச்சின்னு கேட்டேன். கேட்டதுக்கு அவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே தான் அப்படி போய் சொல்லி என்கிட்ட பேசினாங்க. நான் பிளாக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பேசலை. அதுக்கப்புறம் அவங்களே ஃபோன் பண்ணி இன்னொரு நம்பர்லேருந்து பிளாக்லேருந்து எடுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எடுத்த அப்புறம் அதுலேருந்து பேச ஆரம்பித்து அப்படியே லவ் பண்ணோம்.